ஜமீன் ஐயா இருக்காரா?
ஆ ஆ அது வந்து
என்னாச்சு மேடம்?
சொல்றேன்.
அவர் பிசினஸ் விஷயமா வெளியூருக்கு போயிருக்காரு. என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
அவரை என்கொயரி பண்ணணும்.
என்கொயரி பண்ணணுமா? ஏதாவது பிரச்சனையா மேம்?
ஆமா அசோக்.
மேடம், ஆவுடைங்கிற பேர்ல தான் வண்டி புக் இருக்கு.
என்ன பேர் சொன்னீங்க?
முழு பேர் ஆவுடையப்பன்.
முன்னூறு கோடியும் போச்சா? பணத்தை தொலைச்சிட்டு அவர் எங்க போயிருப்பாரு?
பெரியவர் முகத்துல முட்டை விழுந்து உடஞ்சப்பவே நினைச்சேன், எல்லாம் இந்த வீணா போன வீணாவால வந்த வேணதான்.
ஐயோ, கிழவிங்க ரெண்டும் என்ன முறைக்குதுங்களே. உன்னாலதான் முன்னூறு கோடி போச்சுன்னு என்ன மொத்த போதுங்க.
மேடம், வண்டியோட டாக்குமெண்ட் வேணா பெரியப்பா பேர்ல இருக்கலாம். ஆனா வண்டியில இருக்கிற பணத்துக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இருக்காது.
அதை தெரிஞ்சுக்க தான் உங்க வீட்டை ரைட் பண்ண வந்திருக்கேன்.
அப்படியா? ஓகே, தாராளமா பண்ணிக்கோங்க.
ஐயோ, என்ன இவ?
எங்க வீட்ல இருந்து உங்களுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்க போறது இல்ல.
என்ன அசோக், பணம் மாட்டுச்சுன்ன உடனே எல்லாத்தையும் சேஃப் பண்ணிட்டு துணிச்சலா ரைட் பண்ணிக்க சொல்றீங்களா?
ஆ,
நான் வந்த நேரம் உங்க பெரியப்பாவும் வீட்ல இல்ல.
அப்படி இல்ல மேடம், அந்த பணம் நிச்சயமா எங்க பணமா இருக்காதுன்ற நம்பிக்கையில தான் தைரியமா ரைட் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன்.
இந்த அசோக் வேற விவரம் புரியாம பேசிட்டு இருக்கான். ரெய்டு பண்ணா வீட்டுல மறைச்சு வச்சிருக்கிற மத்த பணம் எல்லாம் சிக்கிடுமே. அத்தனையும் இவங்க வாரி சுருட்டிக்கிட்டு போயிடுவாங்க. இதை எப்படியாவது தடுத்தாகணுமே. என்ன பண்றது?